சொல்லு ராஜு.
நாம் ஒவ்வொரு வருடமும் புதிய புத்தாண்டு தினத்தன்று நாம் செய்யும் நலத்திட்ட உதவிகளை இந்த வருடம் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் ஒரு ஆறு ஊருக்கு ஸ்ரீவைகுண்டம் ஒன்றியம் பேரூர் ஊராட்சி ஊராட்சிக்குட்பட்ட ஆறு கிராமங்கள் ஆயத்துறை, ஆலடியூர், அம்பேத்கர் நகர், அண்ணா நகர், பேரூர், காடுவெட்டி, குலசேகர நத்தம், இந்த மாதிரி ஒரு ஆறு ஊருக்கு பிளான் பண்ணி ஒரு இரநூறு குடும்பம் பிளான் பண்ணி ஒவ்வொரு பாக்கெட்லேயும் ரெண்டரை கிலோ அரிசி, ஒரு அரை கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ உப்பு, அப்புறம் ரவை பாக்கெட் ஒன்று, சேமியா பாக்கெட் ஒன்று, ரெண்டு மசாலா பாக்கெட்டு, பிஸ்கட் பாக்கெட்டு, இவ்வளவும் பிளான் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா பிரித்து எல்லாமே பேக் பண்ணி ரெடி பண்ணி நம்ம இப்போ கிளம்புறோம். நம்ம நேராக ஊரில் போயிட்டு ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து நம்ம நம்மளால் முடிஞ்ச உதவி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஆறுதலாக இருந்துட்டு வர்றோம்.
இந்த பாக்கெட்டுக்கு ஒரு சாரி ப்ளஸ் ஒரு போர்வையும் இருக்கும்.
இந்த பேக்கெட்டுக்குள்ளே ஒரு சாரியும் ஒரு போர்வையும் உள்ளே இருக்கும்.
நாங்கள் மொத்தமாக போய் ஒரு இடத்துல போய் இறங்கிட்டோம். இறங்கி ஒரு ஒரு கிராமமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த கிராமத்தில் போய் கொடுக்க முச்சில அவங்க சந்தோஷப்ப சந்தோஷப்பட்டதை பார்க்க முச்சில எங்களுக்கே சந்தோஷம் இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க. ரொம்ப தண்ணி அந்த கிராமத்துலலாம் தலைக்கு மேலே தண்ணி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. பார்க்க முச்சில ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் கொடுத்துருப்பீங்க. கொடுத்துருந்தீங்கன்னா அந்த ஊரை பேரை கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க. அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த இந்த ஊரை கிராம தாண்டி அடுத்த ஊர் போகும்போதுல அங்கே வீடுக்கு நிலமைய பாருங்களேன், எப்படி இடிஞ்சு போய் கிடக்கு. இது பார்க்க மட்டும் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சுங்க. இப்போ ரொம்ப வருத்தம், இப்படி இடிஞ்சிருக்க, அதுக்கு வெள்ள நிவாரணம் எப்படி கொடுத்துருவாங்க? அவங்க மேலே எதுவும் விடாமல் இருந்தால் சரி தான். விழாமல் சேஃபாக தான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, தண்ணி உள்ள வந்தோடனே தெரிஞ்சிருக்கும். இந்த பாட்டிக்கெலாம் கொடுக்கும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நன்றிண்ணே அப்படி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே ஒரு ஆறுதலாக ஒரு கமெண்ட் பண்ணி விட்டு போயிருங்க. பாய் காய்ஸ், பாய் பாய்.